வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். எல்லா சத்துக்களும் நிறைந்த புட்டு மாவு. இந்த மாவில் வந்து சோளம், கம்பு, கேழ்வரகு, பச்சரிசி மாவு, வேர்க்கடலை, உடச்சக்கடலை, மூக்கடலை, சுண்டக்கடலை, அனைத்து வித சத்துக்களும் நிறைந்த மாவு சத்து மாவு. அந்த சத்து மாவில் புட்டு செஞ்சு சாப்பிட்றது சுவை அதிகமாகவும் ஆரோக்கியமாக இருக்கும். சத்து மாவு இத்தனை பொருட்களும் சேர்த்து நம்ம பதப்படுத்தி அரைக்கிறதுக்கு பதில் சத்து மாவு பேக்கெட் வந்து ரெடிமேடாக கடையில் கிடைக்குதுங்க. அதோடு நீங்கள் பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு டம்ளர் ப சத்து மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு கலந்துக்கோங்க. இல்லை தனித்தனியாக எல்லா மாவும் வந்து கேப்ப மாவு, கம்ப மாவு, கோதுமை மாவு கூட, கோதுமை மாவு இதுலேயே கோதுமை மாவு இருக்குது. கோதுமை மாவு, கேழ்வரகுக்கு கேழ்வரகு, ராகி மாவு எல்லாத்தையுமே சரி விகிதமாக நீங்கள் எடுத்துகிட்டு பொட்டுக்கடலை, வேர்க்கடலை வறுத்து அரைச்சிக்கோங்க. ஊற வச்ச மூக்கடலை, கருப்பு சுண்டல், செ சென்னா சுண்டல், அதுக்கடுத்து வந்து பச்சை பயிறு எல்லாத்தையுமே ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை நீக்கி நிழல் காய்ச்சலில் காய வச்சு நல்லா வறுத்துட்டு அதையுமே ரைஸ் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி அதை ஜலிச்சு வந்து நீங்கள் புட்டு மாவுக்கு பயன்படுத்தலாம். நான் இதற்கு வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து முதல்ல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு மாவை நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி, பச்சை தண்ணியை விட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். அதை தெளித்து தெளித்து அப்படியே நீங்கள் இப்படி கலந்து கொடுக்கும்போது ஒரு மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மாதிரி திரள் திரளாக இருக்குங்க. அதில் சில கட்டியாக கட்டிகள் இருக்கும். அதை கையாலே உடச்சி விட்டுட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் விடுங்க. இடுப்புக்கு நல்லெண்ணெய் ரொம்பவே நல்லது. கூட ஒரு ஸ்பூன் சேர்க்கறதுனால நான் டேஸ்ட்டும் கொடுக்கும், இடுப்புக்கும் பலம் சேர்க்கும். இப்போ நல்லெண்ணெய் விட்டுட்டு நான் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ நான் ரைஸ் குக்கரில் தாங்க வேக வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சு ரைஸ் குக்கரை வச்சு அதில் இட்லிக்கு ஊற்றுறமா வேக வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுட்டேன். முதல் ஒரு சின்ன பவுலில் வந்து கொஞ்சம் புட்டு மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரே மாதிரி இருக்கு, ப ஒரு கிண்ணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நடுவில் எண்ணெயை அப்ளை நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன் பிளேட்டில். அதுக்கு மேலே புட்டு மாவை போட்டு நான் மூடி போட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷங்கள் அப்படியே வேக வச்சிருங்க. வேக வச்சுட்டு நான் பேனில் வந்து மூணு கரண்டி வந்து புட்டு மாவு எடுத்துட்டேங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் போல் ஒரு பத்து சில்லு எடுத்து துருவி அதையும் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை சே சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் இருந்தால் ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் வந்து நான் நான்கு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு நம்ம இதை கலந்துக்கலாம். ஏன்னா வந்து புட்டு மாவில் எல்லாத்துலேயுமே தேங்காய் போட்டு சர்க்கரை போட்டு நம்ம கலந்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போக வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா தேங்காய் லைட்டாக வறு வெறும் வடைச்சட்டியில் வறுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு தேங்காய் வந்து கொஞ்சம் மணி நேரம் வந்து சில மணி நேரம் வந்து தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். புட்டு மாவில் தேவைப்படும் போது தேங்காவும் சர்க்கரையும் சேர்த்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிடுங்க. மொத்தமாக கலந்து வச்சுட்டிங்கன்னா கெட்டு போயிடும். அதனால் இந்த சத்தான ஆரோக்கியமான புட்டு மாவை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். சத்து மாவில் செய்கிற புட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்பவே நல்லது. பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் கூட கொடுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.